இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை இன்று தாக்கல் செய்கிறார் நிர்மலா சீதாராமன். வருமான வரி விதிப்பில் மாற்றம் செய்ய வாய்ப்பு. நடுவண் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படுவதன் எதிரொலியாக இந்திய பங்குச் சந்தைகள் ஏற்றத்துடன் தொடக்கம். இன்றும் புதிய உச்சம் தொட்டது தங்கம் விலை. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் அறுபத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய்க்கு விற்பனை. சபரிமலை ஐயப்பன் கோவில் ஆண்டு வருவாய் நானூறு கோடி ரூபாய். கடந்த ஆண்டை விட எண்பது கோடி ரூபாய் அதிகம் என தகவல். இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட தமிழர்களின் நிலங்கள் அனைத்தும் மீண்டும் ஒப்படைக்கப்படும் என இலங்கை அதிபர் திசநாயக்க உறுதி. பனிப்பொழிவால் வரத்து குறைவு மற்றும் நாளை முகூர்த்த நாள் என்பதால் மதுரை உள்ளிட்ட இடங்களில் பூக்கள் விலை கிடுகிடு உயர்வு. கிழக்கு கடற்கரை சாலையில் பெண்களை மிரட்டிய வழக்கில் தலைமறைவாக இருந்த சந்துரு என்பவரை கைது செய்து காவல்துறை விசாரணை. வணிக பயன்பாட்டுக்கான சமையல் எரிவாயு விலையில் ஆறு ரூபாய் ஐம்பது காசுகள் குறைப்பு. வீட்டு பயன்பாட்டு உருளை விலை மாற்றமின்றி விற்பனை. தாம்பரம் செங்கல்பட்டு இடையே ஆயிரத்து நூற்று அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நான்காவது இருப்பு பாதை தெற்கு தொடர்வண்டித்துறை திட்ட அறிக்கை. ஆதார் அடையாள அட்டை விவரங்களை தனியார் பயன்படுத்துவதற்கான விதிகளில் திருத்தம் செய்தது நடுவண் அரசு.